அதிசயம் ஆனால் உண்மை. karur மாவட்டத்தில் வெறும் தரையில் முட்டையை உடைத்து ஊற்றினால் ஆம்லெட்டாக மாறுகிறது. karur மாவட்டத்தில் வெப்பம் நூற்றி ஏழு டிகிரி ஃபாரன்ஹீட் அதிகரித்துள்ளதால் பொதுமக்கள் கவனமுடன் இருக்க karur மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்களில் வெப்பம் அதிகரித்து காணப்படும் நிலையில் இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிக்கையில் தமிழ்நாட்டின் karur உள்ளிட்ட வட உள் மாநிலங்களில் இருபத்தி மூணு நான்கு இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி நான்கு நான்கு இருபத்தி நான்கு ஆகிய நாட்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் போதுமான அளவு தண்ணீர் அருந்துமாறும் அத்தியாவசிய தேவையின்றி வெளியில் செல்வதை தவிர்க்குமாறும், குறிப்பாக நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் பிற்பகல் மூணு மணி வரை வெயிலில் செல்வதை தவிர்த்திடுமாறும், வெயிலின் தாக்கத்தால் உடல்நலக்குறைவு ஏற்படும் நிலையில் உடனடியாக மருத்துவரை அணுகுமாறும் karur மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிக்கையில் தெரிவித்துள்ளார். karur மாவட்டத்தில் பொதுவாகவே ஆண்டுதோறும் மே மாதத்தில் அக்னி நட்சத்திர காலங்களில் வெயில் கொளுத்தி எடுக்கும். ஆனால் இந்த வருடம் மார்ச் மாத தொடக்கத்திலேயே வெப்பம் அதிகரித்து அதிகரித்து இன்று நூத்தி ஏழு டிகிரி ஃபாரன்ஹீட் வரை உயர்ந்து கொண்டே இருப்பது பொதுமக்களிடையே ஒருவித அச்சத்தை ஏற்படுத்துகிறது. இந்த நிலையில் karur மாவட்டம் தாந்தோன்றிமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பகுதியில் வெயில் தாக்கத்தால் வெறும் தரையில் முட்டையை உடைத்து ஊற்றினால் சில நிமிடங்களிலேயே ஆம்லேட்டாக மாறுகிறது. இதுவே karur மாவட்டத்தில் எவ்வளவு வெப்பநிலை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது என்பதை சான்றாக்கியுள்ளது.
மூணு கிலோ
ஏய், கிலோ எவ்வளோன்னு கேட்டியா?
இருபது ரூபாயா? இருபது ரூபாயா?